குழப்பங்கள் பல வடிவங்களிலும் நம்மை சூழ்ந்துள்ள இக்காலகட்டத்தில் நாம் அதிகம் ஓதி வர வேண்டிய ஒரு முக்கியமான பிரார்த்தனையை அறிந்து கொள்வோம். அதனை நாம் மரணமிட்டு ஓதி வருவோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபிதனி மா ظهر منها وما بطن. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தி தஜ்ஜால். யா அல்லாஹ், நான் உன்னிடம் நரகத்தின் வேதனையை விட்டும் கபரின் வேதனையை விட்டும் வெளிப்படையான மறைமுகமான குழப்பங்களை விட்டும் தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அறிவிப்பவர் ஜெய்திபுனு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு.